தமிழகத்தில் சட்டவிரோத மணல் கொள்ளை பெருமளவில் நடந்து வருகிறது. எப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் senthilbalaji அடுத்தது நம்ம ஆட்சிதான், தேர்தல் முடிவு வந்ததும் மணல் அள்ள கிளம்புங்கள், யார் தடுத்தாலும் அவர்கள் இருக்க மாட்டார்கள் என பேசினாரோ, அதுபோலத்தான் திமுக நிர்வாகிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மணல் அள்ளுவதை முழு நேர பணியாக இருக்கையில் செந்தில் பாலாஜியின் சொந்த ஊரில் நடந்த மணல் கொள்ளையை தடுத்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் அமராவதி மற்றும் காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளிய புகாரில் கரூர் மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினரான காளியப்பன் என்பவருக்கு சொந்தமான 26 லாரிகளை திருச்சி டிஐஜி வருண்குமார் இன்று அதிகாலையில் பறிமுதல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கரூர் மாவட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினரான காளியப்பன் அமராவதி மற்றும் காவிரி ஆற்றில் தொடர்ந்து மணல் எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. இவரை போல மற்றவர்களும் அமராவதி காவிரியில் மணல் அள்ளி வந்தனர். இதனை போலீசார் தடுக்க முயற்சித்தாலும் நாங்கள் மாட்டு வண்டியில் தான் மண் எடுக்கிறோம், எங்களை தடுக்கிறீங்க, ஆனால் லாரியில் மணல் அள்ளும் திமுகவினரின் லாரிகளை பிடிப்பதே இல்லையே என குற்றம் சாட்டினார். இந்த பின்னணியில் அமராவதி மற்றும் காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை தடுக்க டிஐஜி வருண்குமார் நேற்று இரவே சிறப்பு தனிப்படை ஒன்றை அமைத்தார். இந்த தனிப்படையினர் இன்று அதிகாலையில் அமராவதி காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளி வந்த லாரிகளை தடுத்து பறிமுதல் செய்தனர். திமுக பிரமுகர் காளியப்பனின் ஆட்கள் மணல் ஏற்ற வந்ததாக கூறப்படும் 12 டிப்பர் லாரிகள், 14 மணல் இல்லாத காலி லாரிகள் என மொத்தம் 26 லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த அதிரடி சம்பவம் திருச்சி சரகத்தில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே மணல் கொள்ளையில் அரசுக்கு பல கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக 5 மாவட்ட ஆட்சியர்கள் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியது கூட உயர்நீதிமன்றம் சென்று அதற்கு இடைக்கால தடையை விதித்தது. இந்த நிலையில் இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை திமுகவில் ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் முழுவதும் தற்போது வரலாறு காணாத மணல் கொள்ளைகள் முழுவீச்சில் அரங்கேறி வருகின்றன. நீர்வளத்துறையின் அமைச்சரே மணல் வளத்தை கொள்ளையடிப்பவர்களுக்கு துணை இருப்பதால் அதிகாரிகளின் சிவப்பு கம்பள விரிப்புடன் மணல் கொள்ளை தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. ஏற்கனவே தமிழகத்தில் சட்டவிரோத மணல் குவாரிகள் மூலம் கொள்ளையடிக்கப்பட்ட ஊழல் பணம் 4730 கோடி ரூபாய் அளவுக்கு பல்வேறு பண பரிமாற்றம் நடந்துள்ளது என ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை அறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. இந்த சம்பவம் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வருகையில் வருண்குமார் நேற்று அவசரமாக சிறப்பு தனிப்படையை தயார் செய்து நடவடிக்கை எடுக்க என்ன காரணம் என அறிவாலய வட்டாரத்தில் தெரிவிப்பது. வருண்குமார் மீது அரசியல் ரீதியாகவும் சில மோசடி வழக்குகளில் சமீப நாட்களாக பெயர் அடிபட்டு வருவதால் இந்த நடவடிக்கையை அவர் எடுத்திருப்பதாகவும் இது வெறும் ஃபார்மாலிட்டி என்றே கூறப்படுகிறது. மணல் விவகாரம் என்றால் ஒருபுறம் கனிம கொள்ளையில் 6000 கோடி ரூபாய் வரி இழப்பு ஏற்பட்டும் அரசு நடவடிக்கை எடுக்க முன்வருவதில்லை என்று சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.